இந்தியர்கள் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள் என்று இறை வணக்கம் பாடும் இந்த திருநாட்டில் இப்படி ஒரு தாக்குதல். தேசமென பரந்து விரிந்து கிடந்தாலும் பாசமென உறவாடி மகிழ்ந்திருந்தோம். பகல்காம் தாக்குதல் பாரதமே பதறி அழுதோம். பறித்த உயிர்கள் பாவப்பட்டதா? பறித்தவர்கள் புனிதமாக்கப்பட்டார்களா? புனிதம், புனித போர். புனிதம் இந்த சொல்லின் அர்த்தம் தெரியுமா? ஆழம் தெரியுமா? தியாகம் தெரியுமா? தர்மம்தான் தெரியுமா? கொடூரமான பாவம், பரிகாரமில்லா குற்றம். கொலைக்கான காரணமோ மதமோ இந்திய நிலமோ என்றால் பகை தரும் செயல் புனிதமாகுமா? பூஜிக்கப்படும் புனிதரே, தொழுகையில் வழிபடும் மக்களே, மற்றவரின் அழுகைதான் புனிதமா? அமங்கலம்தான் உங்களின் வழிபாடா? எங்கோ ஒரு தவறுக்கு எல்லோரும் தலை குனிகிறோமே. எங்கோ நடக்கும் தவறுக்கும் யாரோ செய்யும் தவறுக்கும் கண்டும் காணாது போனதற்கு இன்று எல்லோரும் அழுகிறோம். தொழுகையே தவறு என்றும் குற்றம் என்றும் பழியையும் பாவத்தையும் பங்கு வைத்து கொண்டு தலைகுனிகிறோமே. இந்த தொழுகைதான் புனிதமா? இந்த தொழுகைதான் புனிதமா? பெண்ணிற்கு விதவை பட்டம் கொடுக்கவா புனித போராட்டம்? எம்மதமும் சம்மதம் என்று இவ்வுலகிற்கு சொன்ன தர்மத்தின் மீது தாக்குதலா? சகிப்புத்தன்மையும் சத்தியமும் கருணையுமே கடவுள் வழிபாடு என்று கற்றுத்தந்த பாரதத்தில், பகவானின் திருவுள்ளம் நிறைந்த தேசத்தில் பாரத தாயின் பெண் பிள்ளைகளின் குங்கும பொட்டுக்களை அழித்தீர்கள். விதவை கோலத்தை கொடுத்தீர்கள். ஒரு பெண்ணின் அழுகையே வீடு நாசமாகும் என்பார்கள். இங்கே நடந்ததோ இந்திய தேசத்தின் ஒட்டுமொத்த பெண்களின் அழுகை. அப்படியானால் உங்கள் சந்ததிக்கும் சாபத்தை சம்பாதித்து விட்டீர்களே, இதுதான் உங்களின் புனிதமா? நீங்கள் புனித போராளிகள்தான், தொழுகையால் பூஜிக்க வேண்டியவர்கள்தான். வேதனை, வேதனை. நீங்கள் வணங்கும் நாயகமே உங்களை பெருமைப்படுத்துவாரா? மரணம் ஒரு சம்பவம்தான், அது தரும் வேதனை தகப்பன் இல்லா மகனுக்கு குருவில்லாத சீடன் போல வாழ்வாகும். கடவுள் இல்லாத கோவிலுக்கு பூசாரி எதற்கு? கணவன் இல்லா பெண்ணுக்கு நாயகனை இழந்த பின் தொழுது என்ன பயன், அழுது என்ன பயன்? மரண ஓலமும் குண்டுகளின் சத்தமும் கேட்டு கேட்டு மாதம் ஒன்று ஆகப் போகிறது. ஆனாலும் மனதின் அழுகையும் குரலும் வெடித்து சிதறி சிதறி வேதனை தந்து கொண்டிருக்கிறதே. ஆப்ரேஷன் சிந்தூர் மே 7ஆம் தேதி முதல் மே 10ஆம் தேதி வரை 4 நாட்கள் நடத்தப்பட்டது. கட்டாயமாக நடத்த தீர்மானிக்கப்பட்டது. ஒரு திதியில் உயிரை பறிகொடுத்தோம். 16ஆம் நாள் காரியத்திற்குள் பாய்ந்து அடித்தோம். மறு திதி வரும் தேதியில் பிண்டம் வைக்கிறோம் தொழுகைகளுக்காக. ஒரு திதியில் உயிரை பறிகொடுத்தோம். 16ஆம் நாள் காரியத்திற்குள் பாய்ந்தடித்தோம். வரும் தேதிக்குள் பிண்டம் வைக்கிறோம் தொழுகைக்காக. இறைவன் மிக பெரியவன் என்றோமே, அந்த இறைவன் உங்களின் மதங்களிலும் உங்களின் மனிதர்களிடம்தான் இருப்பார், அருள் புரிவார் என்றால் அந்த இறைவன் பெரியவனா, மிக பெரியவனா, வழிபாட்டுக்குரியவனா? நீங்களே பதில் சொல்லுங்கள். எல்லா உயிர்களையும் நேசிக்காத மனிதர்களின் பக்தியும் மதங்களின் மார்க்கங்களும் இறை வழிபாடு ஆகுமா? எண்ணிப் பாருங்கள். என்ன என்ன வினை பயனோ அவரவர் வாங்கி வந்து பாவ மூட்டையவே நம் வாழ்நாள் முழுவதும் சுமந்து கொண்டிருக்கிறோம். வேதனை தீயில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது போதாதா? ஒருவருக்கொருவர் கருணை காட்ட மறந்தோமே, கடவுளை நாம் எவ்வாறு காண்போம்? உயிரும் உடலும் பசியும் வேதனையும் ஒன்றெனக் காண்போம். உள்ளத்தின் அன்போடு இணைவோம். தியாகத்தால் தேசத்தை காக்கும் படை வீரர்கள் அனைவருக்கும் அவர்களின் குடும்ப உறவுகளுக்கும் மரியாதை செய்வோம். மகிழ்வுடன் வாழ்வோம். வாழ்க பாரதம், வாழ்க பக்தி.